நித்த நித்த நெல்லு சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா, நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து மயக்குதையா. உங்களையெல்லாம் கழுவி குழம்பு வச்சு அதுக்கப்புறம் மீனை பொரிச்சு இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். ஒரு நல்ல மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு யூடியூப்பை பார்த்து கத்துக்கிட்டு குழம்பு வைக்கணும்பா. என்னங்கம்மா மீன் குழம்பா? ஐயோ வீடு பூரா நாருமே. நல்லா நாரட்டும், ஒரு நாள் தின்னா குறைஞ்சு போயிருவியா? நல்லா மீனை செஞ்சு வச்சா மட்டும் சாப்பிட வேண்டியது, அப்புறம் நாறுது நாறுது உங்க அப்பனும் நீங்க உயிரை வாங்க வேண்டியது. ஏடா கறி எடுத்தோம்னா 200-300 ரூபா ஆகும். 100 ரூபாய்க்கு மீனை வாங்கணும்னா 2 நாளைக்கு வச்சுக்கலாம்ல. அம்மா, நீங்க சிக்கனம் பண்றங்கிற பேர்ல வேண்டாத வேலையை பார்த்துட்டு இருக்கீங்கம்மா. ரெண்டு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கையும் போட்டு ஏதாவது செஞ்சீங்கன்னா சாப்பிட்டு போயிட போறோம். மீன் குழம்பு தான் வைக்கணுமா? எதுக்கு அடிச்சீங்க? அளவுக்கு மீறி பேசினா எனக்கு பிடிக்காதாக்கும். ஒழுங்கு மரியாதையா போய் படிக்கிற வழியை பார். அதான் ஸ்கூல் லீவ் விட்டாங்கல்ல, இப்போ என்ன படிக்கணும்? ஸ்கூல் லீவ் விட்டா என்னடா, போய் அடுத்த வருஷத்துக்கான புக் எடுத்து படிப்போ. அதான் ஃபீஸை கட்டி உங்க அப்பா புக்கு நோட்ல வாங்கிட்டு வந்துட்டார்ல. இதெல்லாம் ரொம்ப ஓவர். ஏதாவது கேட்டா அடிக்கிறீங்க, அதுக்கு மீறி படிக்க சொல்றீங்க. உங்ககிட்ட எல்லாம் எதுவுமே கேட்க கூடாதாக்கும். வர வர உங்க அப்பன மாதிரி வாயாகி போயிருச்சு. வாய்க்கு டச்சு போடுற ஒரு நாளைக்கு பார். சஞ்சு, எதுக்கு அழுதுட்டு வந்துட்டு இருக்கிற? ஆச்சி, எங்க அம்மா அடிச்சிட்டாங்க. அடிச்சாளா? எதுக்கு? ஏதாவது லொல்லுகளை பேசுனியா என்ன? ஆமா லொல்லு பேசுறாங்க. எங்க அம்மாட்ட பேசினாலே அடி விழுகுது. லொல்லு வேற பேசினா தலைகீழ கட்டி தொங்க விட்டுருவாங்களாக்கும். அதுவும் கரெக்ட் தான். பஜாரி புடிச்சு வந்துக்கிறானுக்கு உங்க அப்பங்கார. யாரு பஜாருக்கு போறது? வரும்போது மஞ்சள் தூள் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க. ஏண்டா பஜாரின்னு தெளிவா தானே சொல்ற? அவ வாரு எவ்வளவு நக்கலா பஜாருக்கு போறீங்க மஞ்சள் தூள் வாங்கிட்டு வாங்கங்கறா. ஆச்சி, ஏற்கனவே எங்க அம்மா அடிச்சு காதெல்லாம் வலிக்குது, இதுல வேற மேலே என்ன அடியும் கொடுக்காதீங்க ஆச்சி, நான் போறேன். டேய் சஞ்சய், உங்க அம்மா கறி இருக்கிறாள்ல, வாய் மட்டும்தான் அண்டாவை கிளியுமாக்கும், ஒன்னத்துக்கும் பிரயோஜனம் இல்ல. ஒரு சோறாக்க தெரியுதா, ஒரு குழம்பாக்க தெரியுதா? ஏப்பா பாரு யூடியூப்ல இப்படியே தள்ளிக்கிட்டே இருக்கா, ஒன்னத்துக்கு லாய்க்கு இல்லையாக்கும். என்னவாமா இன்னும் கிளம்பாம நின்னுட்டு இருக்கற? என்னடா சஞ்சய்? ஐயோ அம்மா, நான் வாடிக்கு போயிட்டு இருக்கேன். ஆச்சி தான் கூப்பிட்டு நின்னு தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க. நான் கிளம்புறேம்மா. ஏய் இரு, எங்க கிளம்புற? நான் படிக்க போறேம்மா. படிக்க சொன்னீங்கல்ல, எப்பவுமே நீங்க சொல்ற பேச்ச தட்டவே மாட்டேமா. சரி சரி, கணத்துல கை வச்சுட்டே போ, அப்பதான் அடி விழுந்தது ஞாபகத்துல இருக்கணுமாக்கும். முப்பாத்தா, புள்ளைங்களை இப்படி போட்டு அடிக்கூடாது, நாளை விட சொல்ல வச்சு கேட்க போயிருவாங்களாக்கும். அத்தை, உங்களை மாதிரிலாம் என்னால விட முடியாதாக்கும். நீங்க அடிச்சு கிடிச்சு வளர்த்தாம தான் இன்னைக்கு உங்க உள்ள தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கிறாப்ல. நானாவது அடிச்சு கிடிச்சு வளர்த்தனா தான் வரப்போற மருமக என்னை நல்லவன் பழக்கும். ஏடி உன்னை எப்படி நல்லவன் சொல்லணும்? அத்தை, யார்கிட்ட நல்ல பேர் எடுக்கிறோமோ இல்லையோ, வரப்போற மருமக கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னு நான் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்ப என்ன என்னடி நீ நினைச்சிட்டு இருக்கிற? ஐயோ அத்தை, உங்களை மாதிரி ஒரு நல்ல உலகத்துல கிடைப்பாங்களா? என்ன ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, புள்ளைய மட்டும் நல்லா வளர்க்கல. என்னடி சொல்ற? நல்லா வளர்க்காம தான் உன்னைய வச்சு குப்பை கொட்டிட்டு இருக்கானா? ஐயோ அத்தை, என்னைய வச்சு அவர் குப்பை கொட்டல, அவரை வச்சு தான் நான் குப்பை கொட்டிட்டு இருக்கிறேன். சம்பாதிச்சா மட்டும் போதுமா? வேற எதுவும் இல்ல. வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கி தர சொன்னா மூக்கால் அழுகுறாரு உங்க. சரி சரி, வெட்டியா நின்னு பேசிட்டு இருக்காம போய் ஒரு டீயை போட்டு எடுத்துட்டு வா. இந்த வீட்ல டீயை போடுறதுக்கு வெளியே போய் ஒரு கடை வச்சு டீயை போட்டிருந்தனா கோடீஸ்வர முப்பத்தாளா இருந்திருப்பா இன்னைக்கு. இப்ப மட்டும் என்னடி போச்சு? எங்கேயா போய் கடை வச்சு டீ வியாபாரம் பண்ண வேண்டியதானே? இங்க எதுக்கு வந்து குப்பை கொட்டிட்டு இருக்கிற? என்ற புள்ளைக்கு அழகா ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைப்பனா, நல்லா படிச்சவளா பார்த்து. அடி ஷாக்கிங் நியூஸ் சொல்லிட்டு இருக்கிற, இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கிற. ஐயோ அத்தை, உங்க புள்ளைக்கு இன்னொரு கல்யாணமா? இது எனக்கு ஷாக்கிங் நியூஸ் இல்ல, சரியான காமெடி நியூஸ். என்னடி சொல்ற? அது என் வாயில சொன்னா பத்தாது, உங்க புள்ள வருவாப்புல, அவர் வாயிலே கேளுங்க. நான் போய் மீனை கழுவி குழம்பு வைக்கிறேன். புள்ளையோட லட்சணம் தெரியாம இந்த அம்மா இன்னும் பேசிக்கிட்டு இருக்குது. ஆ? அப்படி என்னவா இருக்கும்? வரட்டும், அவங்ககிட்ட கேப்போம்.
என்னம்மா பண்ற? சாப்பிட்டியா?
ஏண்டா, உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு இருக்கிற, என்ன நினைக்கிற அதை பத்தி?
ஐயோ அம்மா, மெதுவா பேசுங்க, அவ காதுல விழுந்துட போகுது. அவ காதுல விழுந்துச்சு என்ன மட்டும் அடிக்க மாட்டா, உன்னையும் சேர்த்து அடிப்பாமா.
என்னது அடிப்பாளா? அவ்வளவு தைரியமா போச்சாடா உங்க பொண்டாட்டிக்கு?
மா நீங்க வேற, இன்னொரு கல்யாணமா? என் வாழ்க்கையிலேயே நான் பண்ண ஒரு தப்பு இவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததா. இன்னொரு தப்பு மட்டும் பண்ண மாட்டேமா, பண்ண மாட்டேன். நிம்மதியே போச்சு, கல்யாண வாழ்க்கையே எனக்கு வேணாம். நீ எனக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இவளை டைவர்ஸ் பண்ணி விட்டுட்டு எனக்கு ஒரு 50,000 ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டு விட்டீங்கன்னா போதும், உலகத்தை சுத்தி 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 வருவேன்.
எப்ப ராசா, நீ கிளம்பு, போய் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வா. அதுக்கப்புறம் பொண்டாட்டி காப்பி கீப்பி வச்சு கொடுத்தானா கூடி. உனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம்.
மா, அப்படி நீ ரெண்டாவது கல்யாணம் ஏதாவது பண்ற ஐடியா இருந்தீங்கன்னா என்னையும் அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருமா, இவகிட்ட மட்டும் விட்டுட்டு போயிடாதம்மா.
தூ, சரியான மானம் கெட்டவன்டா நீ. போடா, ஒரு பேச்சுக்கு சொல்லிட்டு இருக்கிற, கொஞ்சம் கூட வெக்கமில்லாம பேசிட்டு இருக்கிற.
பேச்சுக்கு தான் சொன்னீங்களா? நான் கூட நிஜமாலுமே கல்யாணம் பண்ற ஐடியா இருக்காக்குன்னு நினைச்சிட்டேன். மா, அதுல தப்பே இல்லம்மா. அப்படி இப்படி கல்யாணம் பண்ற ஐடியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவர்கிட்ட தெளிவா சொல்லிருங்க, எனக்கு ஒரு வளர்ந்த புள்ள இருக்கிறான், அவனையும் கூட்டிட்டு வருவேன்னு. விட்டுட்டு போயிடாதீங்கம்மா, இந்த ராட்சசி வச்சுட்டு சமாளிக்க முடியல. ஆ பேட்டு
என்னடா பேட்லாம் வருது?
இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தா சுடுதண்ணி எடுத்து ஊத்திடுவாமா. போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, நானும் போய் வேலை இருக்குது பாக்குறேன்.
என்ன புள்ள ரெண்டாவது கல்யாணத்தை பத்தி பேசிட்டு போறா? பேச நான் பண்ணிக்கிட்டா தான் என்ன? கொழுப்பே கூத்தாடுது. ஐயோ அச்சோ, இந்த கிழவி வேற இருக்குதே, பார்த்தா விடாதே. என்னவா ஜாலியா உட்கார்ந்துட்டீங்க போல? ஏடி, சும்மா தானே உட்கார்ந்துட்டு இருக்கற, ஜாலியா உட்கார்ந்துட்டு இருக்கறேங்கற. இல்ல, நீங்க எப்பவுமே ஜாலியா இருப்பீங்க, எங்கள மாதிரியா? ஆமாடி, இது உன சொல்லிரு. ஆமாமா, முப்பத்தா எங்க போனா? அவன் எங்க போறது இருக்கட்டும், உன்னோட புருஷன் எங்க போனா? <laughs> அவர் வெளியே போயிருக்காரு. ஏமா? அடி, நேத்து ஒரு புருஷன் ஃபோன் போட்டேன், யாரோ ஒரு பொண்ணு தான் எடுத்துச்சு. அவர் இங்க இல்ல, வெளியே போயிருக்காருன்னு சொல்லுச்சு. அப்ப கூட நீ தான் எடுத்தியாக்குன்னு நினைச்சேன்.
கடைசியில பார்த்தா வேற எவ்வளவு எடுத்துக்கறா. என்னம்மா சொல்றீங்க? வேற எவ்வளவு எடுத்தாளா? நான் தானே இருக்கிறேன். வேற எவ்வளவு? அடி, உன்னோட உருசை எப்ப ஊருக்கு போனா? அவர் போய் 2 நாள் ஆச்சு. ஆபீஸ் மீட்டிங்க்கு போனாரு. கொழுப்பு பாத்தியா? நேத்து அவன் உள்ளூருக்குள்ள தான் இருக்கிறானா கொண்டு போனை போட்டேன் மாத்திரை வாங்கிட்டு வர சொல்றதுக்கு. கடைசியில பார்த்தா ஒரு பொம்பளை புள்ள போன் எடுத்துச்சு. நான் கூட நீ தான் எடுத்தியாக்குன்னு நினைச்சேன். என்னடா உமா போன் எடுக்கிறா, நம்ம கிட்ட பேசாமே வைக்கிறான்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. சரி பார்க்கும்போது கேட்டுக்கலாம்னு நினைச்சேன். அப்ப நீ எடுக்கலையே போனு? எத்தனை மணிக்குமா போன் பண்ணீங்க? எவமா அவ எடுத்தது? எத்தனை மணிக்குன்னா மத்தியானம் ஒரு 12 மணி இருக்கும். ஆமா, உனக்கு எப்ப போன் பண்ணா? எனக்கு எங்க போன் பண்ணாரு? பண்ணும்போதெல்லாம் மீட்டிங்ல இருக்கேன் மீட்டிங்ல இருக்கேனே சொல்லிட்டு இருக்கானே. பாத்தியா உமா, மீட்டிங்ல இருக்கிற மீட்டிங்ல இருக்கிற வேற மீட்டிங்ல இருந்திருக்கா. உன்னை நல்லா ஏமாத்தி இருக்கிறான். அவனை சும்மா விடக்கூடாது. இப்பவே போனை போட்டு இங்க வர வச்சு அவனை உண்டு பண்ணிடுறேன். அப்புறமா இங்க கிடக்கிற பேட்டை எடுத்துக்க வா. அட எடுத்துக்கோ, உனக்கு இல்லாத பேட்டா? பாத்தீங்களாமா, அந்த மனுஷனுக்காக நான் இங்க ஒருத்தி இருக்கேன். எவன் எவ்வளவு போன் எடுத்துட்டு இருக்கா? அவனை உண்டு பண்ணிடுறேன். முப்பத்த வந்து சொல்லிருங்கம்மா, நான் கிளம்புறேன். என்னத்தா உமா சவுண்ட் கேட்டுச்சு, அவளை காணோம். தெரியல வந்தா அவ புருஷனை பத்தி ஒரு விஷயத்த சொன்னேன், கோவப்பட்டுட்டு இங்க இருக்கிற பேட்டையும் தூக்கிட்டு போறா. என்ன ஆகுமோ தெரியலையே. என்ன புருஷனை பத்தி சொன்னீங்களா? அப்படி என்ன சொன்னீங்க? ஆனா வேற ஒண்ணும் இல்ல, அவனுக்கு போனை போட்டா ஒரு பொம்பளை தான் போன் எடுக்குது, அதை சொன்னா கோவிச்சுட்டு போறா. ஐயோ, நீங்க ஏன் அதை சொல்றீங்க? அவளே புருஷனை சந்தேகப்பட்டுட்டு இருப்பா. இப்ப இதை வேற சொல்லிட்டீங்கன்னா அவ்வளவுதான். எந்த போன் எடுத்தது போனு? அட சிவாக்கு போன் பண்ணும்போதெல்லாம் ஒரு பொண்ணு தான் போன் எடுத்து சிவா மீட்டிங்கில் இருப்பதால் பிறகு கால் பண்ணவும் சொல்லிட்டு இருந்துச்சு. அதனால அதை சொன்ன இவ கோவிச்சுட்டு போறா. ஐயோ, அது வாய்ஸ் ரெக்கார்டு. சிவான போனுக்கு எப்ப போன் பண்ணாலும் அப்படித்தான் வரும். அவகிட்ட தெளிவா சொல்லாமல இந்த விஷயம் அவளுக்கு தெரியும். நீங்க வாடகைக்கு யாரு கூட சொல்லி விட்டீங்க. இப்ப பாருங்க, ரெண்டு பேரும் அடிச்சுட்டு ஊர்ல போறாங்க. சண்டை வருமா ரெண்டு பேத்துக்கு? அப்பாடா, ஒரே போரா போயிட்டு இருந்துச்சு. இனிமேலாவது ஒரு சண்டை பார்க்கலாம்ல. அத்தை, வர வர நீங்க சரியா இல்லையாக்கோ? தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. கொஞ்சம் ஒழுக்கமா இருக்கிற வழியை பாருங்க. ஏ, யார் பார்த்து ஒழுக்கமா இருக்க சொல்ற? என்ற புருஷனுக்கு தெரியும் நான் எவ்வளவு ஒழுக்கம்னு, என்ற புள்ளைக்கு தெரியும் நான் எவ்வளவு ஒழுக்கம்னு. உனக்கு தான் தெரிய மாட்டேங்குது. அரைகுறை. என்னது, நான் அரைகுறையா? ஆமாத்த, சொல்லுவீங்க சொல்லுவீங்க, நான் அரைகுறை நல்லா சொல்லுவீங்க. உங்க புள்ளைய கல்யாணம் பண்ணிருக்கேன்ல, அப்புறம் எப்படி நான் முழு குறையா ஆவேன்? அரைகுறையா தான் இருப்பேன். எம்மா தாயே, வாய அண்டா நீளத்துக்கு வச்சிட்டு இருக்கிற. முதல்ல ஒரு வாய்க்கு ஒரு பூட்டு போடணுமாக்கும். போய் வேலையை பாரு. எல்லா குடும்பத்திலயும் பிரச்சனை பண்றது உங்க வேலையை வச்சிட்டு இருக்கீங்களா? நான் என்னத்தம்மா பிரச்சனை பண்றேன்? சீவனே என் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்கிறேன். என்னை தேடி வர்றவங்களுக்கு நல்லதை எடுத்து சொல்றேன். அதை புரிஞ்சுக்காம சண்டைக்கு போனா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ சாமி, உங்ககிட்ட பேசினா இன்னும் நான் ரெண்டு படி சோறு திங்கணுமாக்கும். நான் போய் வேலையை பாக்குறேன். கிளம்பு கிளம்பு. எல்லாம் அவளும் என்ற வேச்ச கேட்டு அவ புருஷன் புருஷன் கூட சண்டை போடுறானுங்க. ஆனா நீ மட்டும் எனக்கு சண்டையே போட மாட்டேங்கிற.
மா, உனக்கு இது நியாயமா இல்ல? அவ சண்டை மட்டுமா போடுறா, மனுஷனை கொல்றதுக்கு பிளானும் போட்டுட்டு இருக்கறா. நீங்க வேறமா, உங்க பேச்சு கேட்டுட்டு சண்டை போடுற அளவுக்குலாம் இல்ல. அவளே பெரிய சண்டைக்காரி, அவளுக்கெல்லாம் அடுத்தவங்க சொல்லியே தர வேண்டாம். சும்மா இருக்கிறவளுக்கு சலங்கை கட்டி விட்டாதம்மா, ஆடு ஆடுன்னு ஆடுவா.
என்ன பயம் பயப்படுறானுங்க பொண்டாட்டிகளுக்கு. என்ற புருஷன் தான் இருந்தானே ஒரு நாளும் பயந்ததில்ல.